டேய், என் அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன்டா, ஒரு 1000 ரூபா காசு இருந்தால் போட்டு விட்றா, ரொம்ப அர்ஜென்ட்டு.
1000 ரூபாயா? ஓ, அக்கௌண்ட்டில் சுத்தமாக காசு இல்லையா.
டேய், 1000 ரூபா தான்டா கேட்குறேன், அது கூட உன் அக்கௌண்ட்டில் காசு இல்லையா? ஏன்டா பொய்யெல்லாம் சொல்கிற?
ஓ, சத்தியமாக காசு இல்லையா. 600 ரூபாயோ 650 ரூபாயோ பேலன்ஸ் இருக்குது.
டேய், உண்மையிலேயே உன் அக்கௌண்ட்டில் காசு இல்லையா?
Credit card loan, PhonePe loan, Google Pay loan, Flipkart loan, bike EMI, phone EMI எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
2 வருஷத்துக்கு முன்னாடி மினிமம் அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருந்துச்சு யோசிச்சு பாரு கொஞ்சம்.
2 வருஷம் முன்னாடியா? மினிமமே நான் 10-15,000 ரூபா போட்டு வச்சிருவேன், கிடக்கும். எப்பவும் 10-15,000 ரூபா என் அக்கௌண்ட்டில் கிடக்கும்.
இப்போ உன் அக்கௌண்ட்டில் காசு இல்லைங்கிறதுக்கு காரணம், உண்மையான காரணம் என்னன்னு தெரியுமா?
தெரியல.
நீ தொட்டது 90க்கும் எதை எடுத்தாலும் போனே நீட்டினி என்ன உன் ஆடம்பரத்துக்காக?
அப்படியே முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. காசு ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று ஆர்டர் போட தான் தோணுது.
ஒரு காலத்தில் அக்கௌண்ட்டில் போட்ட பணம் சேவிங் மாதிரி இருந்துச்சு. இப்போ அதே பணம் வந்து பாக்கெட் மணி மாதிரி ஆயிடுச்சுண்ணே.
வளர்ச்சின்ற பேரில் நம்ம ஏதோ ஒன்று நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். அது நல்லதா கெட்டதா என்னன்னு தெரியல.